கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாள்ல யோனாவிட்ட இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள போறோம்? மீன் மீன் வயிற்றுக்குள்ள யோனா இருந்து என்ன செய்தார்? நாம் எதை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம்? யோனாட்ட இருந்து நம்ம என்ன, யோனாவுடைய கதை எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆனா மீன் வயிற்றுக்குள்ள போய் யோனா என்ன பண்ணான், அதுதாங்க யோனாவை நம்ம கதையெல்லாம் தெரியும். ஆண்டவர் மீன் வயிற்றுக்குள்ள யோனாவை அனுப்பிச்சிட்டாரு. இப்போ மீன் வயிற்றுக்குள்ள இருந்து இந்த யோனா என்ன, மீன் வயிறு எப்படி இருந்திருக்கும்? ஒரே இருட்டா இருந்திருக்கும், நாத்தமா இருந்திருக்கும் இல்லையா? நம்ம மீனை கழுவும் வந்தே அந்த குடல் எப்படி இருக்கும்? இப்போ இவன் அதை வயிற்றுக்குள்ள போயிருக்கான். அவ்வளோ பெரிய மீன் உள்ளுக்குள்ள போனா விழு விழுன்னு இருக்கும் எல்லாம். அவனால அந்த அருவருப்புக்குள்ளதான் இருக்கான். அப்போ தேவனிடத்துல அவன் என்ன பண்றானா, விண்ணப்பம் பண்ணுகிறானா. அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோவான் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் என்ன பண்ணானா, என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவருளினார், நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், என் சத்தத்தை நீர் கேட்டீர். கீழே விழுந்த உடனே கூக்குரலிடுறாராம். அப்ப பாருங்க, அலறி இருக்கிறாரு. அவங்க ஜ என்னை தூக்கி எரிஞ்சிருங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனா இவங்க எரிஞ்ச உடனே கீழே போயிருக்கிறாரு. அப்ப பயந்து அலறி இருக்கிறாரு. நான் கூக்குரலிட்டேன், என் சத்தத்தை கேட்டீர். அடுத்து சொல்றாரு, சமுத்திரத்தின் நடு மையமாகிய ஆலயத்திலே நீர் என்னை தள்ளிவிட்டீர், நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது, உம்முடைய வெள்ளங்களும் அவைகள் எல்லாம் என்மேல் புரண்டது. நீங்க தான் தள்ளிவிட்டீங்க, அவங்க தள்ளி விடலையா, நீர் தான் என்னை சமுத்திரத்திலிருந்து தள்ளி விட்டுட்டீரு. சின்ன பிள்ளைங்க சொல்லும் பார்த்தீங்களா, அது மாதிரி நீர் என்ன சமுத்திரத்தின் ஆழத்துல தள்ளிட்டு இருப்பா, நான் அது என் மேல சமுத்திரத்தின் அலையெல்லாம் என் மேல புரண்டுருச்சு அப்படின்னு சொல்றாரு. நான் உமது கண்களுக்கு எதிரே இராதபடிக்கு தள்ளப்பட்டேன், ஆகிலும் இன்னமும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்தை நான் நோக்குவேன். உங்க கண்ணுக்கு முன்னத்துல இல்லாதபடி நீங்க என்னை தள்ளிட்டீங்கப்பா, ஆனாலும் நான் பரிசுத்த ஆலயத்தை நோக்கி பார்ப்பேன்ப்பா. நீங்க என்னை தள்ளிட்டீங்கப்பா, நீங்க தான்ப்பா என்னை தள்ளினீங்க. ஆண்டு அவர் சொல்றாரு, என்னை நீங்க கீழே சமுத்திரத்துல தள்ளிட்டீங்க, ஆழத்துல தள்ளிட்டீங்க, உங்க கண்ணை விட்டு. நான் பிள்ளைங்களை சொல்றேன், ஏய் என் மூஞ்சி முன்னதுல முழிக்காத போ அப்படின்னு சொல்றோம்ல, அது போல உங்க கண்களை விட்டு நீங்க என்ன தள்ளிட்டீங்க, ஆனாலும் நான் வந்து பரிசுத்த ஆலயத்துல வந்து உம்மை நானு தொழுது கொள்வேன், பரிசுத்த ஆலயத்துக்கு நான் வருவேன் அப்படின்னு சொல்றாரு.
அடுத்து சொல்றாரு, பர்வதங்களின் அடிவாரங்கள் பரியந்தமும் இறங்கினேன், பூமியின் தாழ்பாள்கள் என்றென்றைக்கும் என்னை அடைக்கிறதா இருந்தது. ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர். அவங்க கடல்ல நான் தூக்கி போட்ட உடனே இவ்வளவுலாம் வந்தாலும் நீர் என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர். என் ஆத்துமா என்னில் தோய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன். கர்த்தர் சொன்னதை கேட்காம ஓடி வந்தவர். இப்போ இப்போ பள்ள கடல்ல விழுந்த உடனே அந்த ஆத்துமா தோய்ந்து போகும்போது கர்த்தரை நினைத்தேன். ஆனா இந்த இதெல்லாம் அவர் சொல்லும் போதெல்லாம் ஆண்டவர் அவருக்குள்ள வரல, அவரை பிளஸ் பண்ணல. நல்லா கவனிங்க, இது ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹைலைட் ஒண்ணு பின்னாடி காத்துக்கிட்டு இருக்கு. என்ன பைபிள்ல இருக்கிறத வாசிக்கிறாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு போகாதீங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்திலே உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது. இவர் அந்த ஆத்துமா தோய்ந்து போச்சுல்ல, அப்ப ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணது அவரோட சமூகத்துல போய் எட்டுச்சான். அதெல்லாம் கூட இல்லை, நீங்க இன்னும் கடைசி ஹைலைட்டு பின்னாடி வருது, அதை கவனிங்க. போ ஃபோனை வந்து நீங்க வந்து இது என்ன இதுன்னு சொல்லிட்டு தயவு பண்ணி இந்த வீடியோவை பார்க்காம போயிடாதீங்க, உங்க ஆசீர்வாதம் போயிடும். ஏன்னா அந்த கடைசியில தான் அந்த முக்கியமான விஷயம் இருக்கு மீனோவோட மீ இது யோனாவோட காரியத்துல. அல்லேலூயா. அப்போ பொய்யான மா இவர் சொல்றாரு, பொய்யான மாயையை பற்றி கொண்டவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்களாம். இவர் சொல்றாரு அதை. ஆண்டவர் நினிவே பட்டணத்துக்கு போச்சோன்னா இவர் வேற பட்டணத்துக்கு போயிட்டு பொய்யான மாயையை பின்பற்றுபவர்கள் தங்களுக்கு வருகிற கிருபை. ஏன்னா இவர் ஆண்டவர் கொடுத்த கிருபையை இழந்துட்டாராம். இப்ப அதாவது என்ன சொல்றாங்க, ஆஹ் புத்தி வருது பாருங்க. இப்ப அவருக்கு புத்தி வந்து பேசுறாரு. பொய்யான மாயையை பின்பற்றி போட்டவங்க. ஏன்னா தர்சு பட்டணம் பெரிய பணக்கார பட்டணம், அங்க ஓடிடலாம்னு நினைச்சாரு. நம்ம ஏன் இவருக்கு போனோம், ஐயோ நினிவே பட்டணத்துக்கு போய் அங்க போய் கஷ்டப்படணுமா, சி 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 ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் சொல்றாரு. பொய்யான மாயையை பின்பற்றி போனவர்கள் தேவனுடைய கிருபை இழந்துட்டாங்களாம். ஆனா ஏன் கடலுக்குள்ள போய் அவர் ஆத்மா தொஞ்சு போச்சுல்ல, பிராணனை அழிவுக்கு கொண்டு போயிட்டார்ல ஆண்டவர், ஆண்டவர் சமூகத்தை விட்டு அவரை தள்ளி விட்டுட்டார்ல, இப்படியெல்லாம் அவர் சொல்றாரு. சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, நானோ வெனில். நல்லா கவனிங்க, இதுதான் ஹைலைட்டு. நானோ வெனில், இந்த ஒன்பதாவது வசனம் தான் மிக மிக முக்கியமானது. ரெண்டாவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனம், நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனைகளை செலுத்துவேன், கர்த்த ரட்சிப்பு கர்த்தருடையது. ஹல்லேலூயா. நல்லா கேட்டுக்கிங்க. கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிற்று.
நான் துதிப்பேன், உம்மை நான் துதிப்பேன். ரட்சிப்பு கர்த்தருடையது. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து தன்னை பலியா, ஜீவ பலியா, ஸ்தோத்திர பலி செலுத்தி பொருத்தனை பண்ணுவேன்னு சொல்லி தன்னை ஜீவ பலியா ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்த உடனே, ஓ துதிக்கிறியா, ரைட் போப்பா அப்படின்னு, போ கரையில கக்குன்ட்டார், கரையில போய் விட்டுருப்பா அப்படின்ட்டார். அப்போ அவ விண்ணப்பம் பண்ணுன நேரமெல்லாம் அவர் சொல்லல. நானோ நானோவெனில் துதியின் சத்தத்தோடே ஸ்தோத்திர பலி செலுத்தி என் பொருத்தனைகளை நான் ஏறெடுக்கிறேன், ரட்சிப்பு கர்த்தருடையது அப்படின்னு சொன்ன உடனே மீனுக்கு கட்டளையிட்டு கொண்டுட்டு போய் கரையில விடு. இப்படித்தான் பிரியமானவர்களே, நாம் சில நேரங்கள் நம் வாழ்க்கையில நம்மளும் தவறி இருக்கலாம். இது உண்மைதான். எல்லார் வாழ்க்கையிலையும் பரிசுத்தமா தேவனுடைய ஒரு வார்த்தை கூட மீறாம இருக்கிறோன்னு ஆஹ் பரிசுத்தமா இருக்கிறோன்னு சொல்ல முடியாது. ஆனால் சில காரியங்கள் கோவப்பட்டிருக்கலாம், சில காரியங்கள் சில நேரங்கள் பைபிள் வாசிக்காம இருந்திருக்கலாம், தேவனை தேடாம இருந்திருக்கலாம், உபவாசம் பண்ணாம இருந்திருக்கலாம், சில நேரங்கள் யாருனாலும் மன்னிக்காம இருந்திருக்கலாம், கர்த்தருடைய சத்தம் கேட்காம இருந்திருக்கலாம், கர்த்தருடைய சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்காம இருந்திருக்கலாம். இந்த இவனை மாதிரி அங்க போ சொன்னா இங்க போ சொல்றேன்னு சொல்லிட்டு போ ஓடுறது மாதிரி தேவனுக்கு எதிர்த்து நின்றுக்கலாம். ஆனாலும் அவர் துதியில் துதி துதிக்கு பாத்திரவர், துதியில் அவர் நாம மகிமைப்படும். நான் துதியில அவரை மகிமைப்படுத்துவேன்னு சொன்னான்ல, ஹல்லேலூயா. துதியின் சத்தத்தோடு நான் தேவனை மகிமைப்படுத்துவேன், என் பொருத்தனைகளை நான் செலுத்துவேன். அப்போ ஆண்டவர் அப்ப சொல்லிட்டு அவர் சொல்றாரு ஒரு வார்த்தை, அது ரொம்ப முக்கியம், ரட்சிப்பு கர்த்தருடையது. இன்னைக்கு அந்த வார்த்தையை நம்ம எல்லாரும் அதிகமாக யூஸ் பண்ணுவோம் ஜெப நேரங்கள்ல. ரட்சிப்பு கர்த்தருடைய, யாருக்காவது ரட்சிப்புக்கு நம்ம ஜெபம் பண்ணும்போது இந்த வார்த்தையை நம்ம விடாம நம்ம சொல்லுவோம். இது யோனாவோட வார்த்தை, ரட்சிப்பு கர்த்தருடையது. அவன் சரண்டர் ஆயிட்டான். நான் துதி, நான் தேவாலயத்துக்கு வருவேன், நான் ஆலயத்துக்கு வருவேன்னு சொன்ன முதல்ல அவர் ஒண்ணுமே சொல்லலை. நம்ம ஆலயத்துக்கு போகலாம் இல்லையா, நம்ம நம்ம எல்லாம் பண்ணலாம். ஆனால் துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற தேவனை நாம் துதிக்கும் போது அவர் இறங்கி வருகிறார். பெருமானவர்களே, ஹல்லேலூயா. இன்றைக்கு மீ மீ யோனாவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, துதியின் மூலமாய் நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். துதிப்பதால் நிச்சயமாக நமக்கு ஆசீர்வாதம் உண்டு. தேவனை துதிக்கிறதுன்றது என்னன்னா, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவது.
நம்ம அவரோட நாமத்தை சொல்லி சொல்லி துதிக்கிறோம். யெகோவா ஈரே உமக்கு ஸ்தோத்திரம், நீர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வீர். யெகோவா ஷம்மா உமக்கு ஸ்தோத்திரம், நீர் என் கூடவே இருக்கிறீர். யெகோவா நிசியே உமக்கு ஸ்தோத்திரம், ஜெயம் கொடுக்கிறீர். யெகோவா மெக்காதீஸ் உமக்கு ஸ்தோத்திரம், எங்களை பரிசுத்தமாக்குகிறீர். இப்படி நம்ம தேவனுடைய அந்த நாமத்தை சொல்லி சொல்லி அவரை உயர்த்தும் போது, அவரை துதிக்கும் போது, அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தும் போது தேவ பிரசன்னம் நம்மேல் இறங்கி வருகிறது. நம் நம்மளுடைய குடும்பத்தில் இறங்கி வருகிறது. நம் நம் குடும்பத்தில் உள்ள சில பிரச்சனைகளை தீர்க்கும்படியாய் அது நம் குடும்பத்தில் இறங்கி வருகிறது. பிரியமானவர்களே, இது சத்தியம். ஆண்டவரே பாருங்க, அவன் ஜெபிக்கிற நேரம்லாம் அமைதியா இருந்தாரு. அவன் துதிப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே மீனுக்கு கட்டளையிட்டார். இன்றைக்கும் துதிக்க ஆரம்பிப்போமா? ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோமா? God bless you. உங்களை ஒப்பு கொடுங்கள். டெய்லி நான் துதிப்பேன், என் தேவனை நான் துதிப்பேன். துதின்றது தேவனுக்கு மிகவும் பிரியம். அவருக்கு பிரியமான காரியத்தை செய்யறதுக்கு உங்களை அர்ப்பணிக்கிறீர்களா? God bless you.